மேனிஃபெஸ்டோ கமிட்டியினுடைய கல்யாண சுந்தரம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். கல்யாண சுந்தரம் அவர்கள்,
அந்த பக்கம் ரெண்டு சேர் போடுங்க. செந்தில்குமார் அண்ணன் உட்கார வைங்க, கல்யாண சுந்தரம் உட்கார வைங்க. வாங்க வாங்க,
கல்யாண சுந்தரம் உட்கார வைங்க. எனக்கு சேர் போடுங்க.
நீங்க அப்படியே சைடில் போயிருங்க
இது ஒரு
ஐயா. வாங்க,
மிக அருமையான ஒரு நிகழ்வு துவக்கம்.
சூடா இருக்குங்க சாரி.
கடந்த நாட்களாக தொடர்ச்சியான எங்களுடைய அந்த பயணம், தலைவருடைய சுற்றுப்பயணம், மக்களுடைய பல்வேறான குறைகளை கேட்கின்ற அந்த நிகழ்வு, அதெல்லாம் இன்னைக்கு முடிந்த பின்புதான் கடந்த ஒரு வார காலமாக கடுமையாக பல்வேறு கருத்துக்களை எல்லாம் கேட்டு இன்று எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியானது இன்று வெளியிடப்பட இருக்கிறது.
கல்யாண சுந்தரம் செந்தில் அண்ணன் பக்கத்தில் உட்கார வைங்க. கல்யாண சுந்தரம் அண்ணன் நீங்க முன்னாடி வாங்க, அந்த பக்கம் வந்துருங்கண்ணே.
அந்த தேர்தல்
ஒரு சேர் எக்ஸ்ட்ரா போடுங்க.
வாக்குறுதியை வெளியிடுவதற்காக நம்முடைய முக்கியமாக குறிப்பாக இங்கே ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய பல்வேறு சுமைகளை தாங்கிக் கொண்டிருக்கின்ற, பல்வேறு மக்களை பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற விவசாய பெருமக்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள்.
அண்ணா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணே, ப்ரெஸ் மீட் போயிட்டு இருக்கோம், வந்துடுறோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஐயா ஐயா, மிடில் ஆஃப் the press meet இருக்கும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஐயா ப்ளீஸ்.
அவர்கள் முன்னிலையிலே தான் இந்த நம்முடைய ராஜேஷ்
ஐயா வரிசை இங்கே தான் இருப்பேன், பார்க்குறேங்க ஐயா. ஐயா கொஞ்சம் ப்ரெஸ் மீட் போயிட்டு ஐயா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஐயா. ஐயா பார்க்குறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஐயா சந்திக்கலாங்க ஐயா, கொஞ்சம் கொஞ்சம்
ப்ரெஸ் இருக்காங்க, லைவ் போயிட்டு இருக்கு, அதனால தான்.
அவர்கள் முன்னிலையிலே தான் இந்த தேர்தல் வாக்குறுதியானது வெளியிடப்பட உள்ளது. இது ஏதோ மற்ற கட்சிகள் வெளியிடுவது போன்ற ஒரு பொய்யான வாக்குறுதி அல்ல. 1969 70இலிருந்து விடப்பட்ட பல்வேறு வாக்குறுதிகளை மீண்டும் இன்று திராவிட கட்சியில் விட்டிருக்கின்றார்கள். அதுபோல் அல்ல, இங்கே விடுகின்ற இந்த தேர்தல் வாக்குறுதியானது, அறிவிப்பானது உறுதியாக நிறைவேற்றப்படும் என்கின்ற அந்த கோரிக்கையோடு தான் எங்களுடைய தலைவர் அவர்கள் இன்று இந்த தேர்தல் வாக்குறுதியை வெளியிட இருக்கின்றார்கள்.
வேற சீனியர் லீடர் யாராச்சும் இருக்காங்கன்னு பாருங்க.
அந்த வகையிலே இந்த நிகழ்வுக்கு வரைவிருந்த அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று மாநிலத்தினுடைய தலைவர் அவர்களை தேர்தல் அறிவிக்கை வெளியிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அப்புறம் தான் சொல்லலாமா?
ஆமா, முக்கியமான பாயிண்ட் சொல்லிட்டு அதுக்கப்புறம்.
இங்கிலீஷ் கலந்து பேச சொன்னா நம்ம இருக்காங்க.
இங்கிலீஷ் மீடியம் இருக்காங்களாண்ணே? இங்கிலீஷ் மீடியம் இருக்காங்களா?
அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, பத்திரிகை நண்பர்களே, குறிப்பாக மேடையில் எங்களுக்கு பின்னிருக்கையில் அமர்ந்திருக்கக்கூடிய யாருக்காக பணி செய்ய வேண்டும் என்ற ஒரு அரசியல் கட்சி இருக்கிறது, யாருடைய வாழ்க்கைக்கு ஒரு மாற்றம் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகின்றோமோ, நம்முடைய நண்பர்கள் மேடையின் மீது அமர்ந்திருக்கின்றார்கள். முதல் அவர்களை நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் அறிமுகப்படுத்துகின்றேன். எங்களுக்கு பின்னால் இங்கே வந்திருக்கக்கூடிய அடுத்த கட்ட இந்தியாவிலே ஒரு எழுச்சியோடு மக்களுக்கெல்லாம் சேவை செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய ஒரு ஸ்டார்ட் அப் ஆண்டர்பிரனர், அதாவது ஒரு சுய தொழில் செய்யக்கூடிய ஒரு தொழிலுடைய உரிமையாளர் அருமை சகோதரர் ஹரி அவங்க இருக்கிறாங்க. அவர்களை முதல்ல வரவேற்கின்றேன். Founder of bird scale drone technology நடத்துறாங்க. கௌரி சங்கர் ஐயா நாட்டுக்காக விமானப்படையில வேலை பார்த்தாங்க, எக்ஸ் ஏர்ஃபோர்ஸ் ஐயா கௌரி சங்கர் அவர்களை வரவேற்கின்றோம் இந்த மேனிஃபெஸ்டோ நிகழ்வுக்கு. சாதனா 2ஆம் ஆண்டு சிஏ ஸ்டூடெண்ட், ஸோ சாதனா அருமை சகோதரியை வரவேற்கின்றோம். ஓல்டேஜ் பர்சன் என்று சொல்வதை விட நம்முடைய சமுதாயத்தில் யாருக்கு அதிக முக்கியத்துவம் நாம் கொடுக்க வேண்டும். 60 ஆண்டுகளுக்கு மேல ஒருவர் சென்று விட்டால் சமுதாயத்தினுடைய பொறுப்புணர்வு என்பதற்காக நம்முடைய மேனிஃபெஸ்டோருக்கு இல்லத்தரசியாக இருக்கக்கூடிய அம்மா பெரிய நாயகி அம்மா அவர்களை வரவேற்கின்றோம் நம்ம மேனிஃபெஸ்டோ ரிலீஸ்க்கு. விவசாயியாக இருக்கக்கூடிய ஐயா சென்னியப்பன் ஐயா இருக்கிறாங்க, கரும்பத்தம்பட்டியை சார்ந்த விவசாயி ஐயாவை இந்த நிகழ்வுக்கு வரவேற்கின்றோம். அதே போல ஆட்டோ டிரைவர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இருக்கிறாங்க, ஆட்டோ ஓட்டுநர் அவர்களை நம்முடைய மேனிஃபெஸ்டோ நிகழ்வுக்கு வரவேற்கின்றோம். மகளிர் சுய உதவி குழு, அதன் மூலமாக டெய்லரிங் அண்ட் ஸ்டிச்சிங், அதன் மூலமாக ஒரு அற்புதமான வாழ்க்கை தான் வாழ்வது மட்டுமல்ல நிறைய நபர்கள் உருவாக்கக்கூடிய அருமை அக்கா கண்மணி அவர்களை வரவேற்கின்றோம். அதே போல இந்த நியூ ஏஜ் எக்கானமியில கிக் ஒர்க்கரா இருக்கிறாங்க, நமக்காக கடுமையாக பணி செய்யக்கூடியவங்க, நிறைய நேரம் மறந்துடுறோம். ஸ்விக்கியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் லோகேஷ் அவங்க வந்திருக்காங்க, அவர்களையும் இந்த மேனிஃபெஸ்டோ நிகழ்வுக்கு வரவேற்கின்றோம். அதே போல ஃபிளவர் ஷாப் வெண்டர், சாலையோரத்துல பூ வியாபாரம் செய்யக்கூடிய அண்ணன் ரவி அவர்கள் வந்திருக்கின்றார்கள், அவர்களையும் இந்த நிகழ்வுக்கு மகிழ்வோடு வரவேற்கின்றோம். அதே போல ஐடி ஒர்க்கர், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி துறையிலே பணிபுரியக்கூடிய சகோதரர் அரவிந்த் அவங்க வந்திருக்கிறாங்க, அவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அன்னி அவர்கள் PhD student, woman representative, அதாவது நாம் இன்னைக்கு மைனாரிட்டி கம்யூனிட்டின்னு சொல்றோம், அதில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அனைவரும் மெஜாரிட்டி கம்யூனிட்டி என்று நம்புகின்றோம். அதிலிருந்து வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரி அன்னி அவர்களுக்கு எங்களுடைய சிறப்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். கோயம்புத்தூர் என்றால் MSME, அந்த MSMEயின் சார்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய வாசுதேவன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. 34 ஆண்டுகளாக வேறு வேறு துறையில பணிபுரிந்து பெரிய அனுபவம் இருக்கக்கூடிய MSME துறையினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய வாசுதேவன் அவர்கள். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த 12 நபர்கள் சாட்சியாக நம்முடைய தேர்தல் வாக்குறுதியை வெளியிட்டிருக்கின்றோம். அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர், கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், அவங்க தான் நம்முடைய மேனிபெஸ்டோ பிரதியை வெளியிடுறாங்க. நம்முடைய 12 நண்பர்கள் யார் வந்திருக்கின்றார்களோ அவர்கள் இந்த தேர்தல் வாக்குறுதியை பெற்றுக்கொள்ள இருக்கிறாங்க. அதே போல நம்முடைய மூத்த தலைவர்கள் விவசாய அணியினுடைய மாநில தலைவர் அண்ணன் GK Nagarajan அவங்க இருக்கிறாங்க.
சமீபத்தில் நம்முடைய மக்கள் நீதி மையத்திலிருந்து இணைந்து பார் கல்விக் குழுமத்தினுடைய தலைவராக இருந்து நிறைய இளைஞர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அக்கா அனுஷா அவங்க இருக்கிறாங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, அண்ணன் கல்யாண சுந்தரம் அண்ணன் நம்முடைய தேர்தல் அறிக்கை குழுவினுடைய கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தினுடைய தலைவராக இருக்கிறாங்க. அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, நம்முடைய கூட்டணி கட்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய சூலூர்லேருந்து செல்வகுமார் அண்ணன், எஸ்ஆர் அண்ணன் அவங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளே, சுருக்கமாக நம்முடைய தேர்தல் வாக்குறுதி ஒரு பேர்ட்ஸ் ஐ வியூ, ஒரு கழுகு பார்வையை போல வேகமாக உங்கள்கிட்ட முக்கியமான விஷயத்தை உங்கள் முன்னால் வைக்க போறோம். நம்முடைய மேனிஃபெஸ்டோ பார்த்தீங்கன்னா, நமது கனவு நமது கோவை, கோவைக்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கனவு, வேட்பாளராக என் கனவு நமது கோவை, கோயம்புத்தூருக்கு வேட்பாளருக்கு இருக்கக்கூடிய கனவு, இரண்டையும் சேர்த்து மோடி கேரண்டியாக கொடுத்திருக்கின்றோம். இந்த தேர்தல் மேனிஃபெஸ்டோ அறிக்கையை பார்த்தீங்கன்னா நாம் சொல்லியிருப்பது 100 வாக்குறுதி 500 நாட்கள். 500 நாட்கள்ல கோவைக்கு 100 வாக்குறுதி தான் நம்முடைய மேனிஃபெஸ்டோனுடைய முக்கியமான இது. அதுல முக்கியமான 15 விஷயங்களை உங்களுக்கு நாங்கள் படித்து காட்டுகின்றோம். அதன் பிறகு பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு குறிப்பு கொடுத்துட்றோம், ஒரு காப்பி கொடுத்துட்றோம், அதை நீங்க பார்த்துக்கலாம். குறுக்கு முறுக்கு போகாதீங்க, சைடில் போங்க, குறுக்கு முறுக்கு போகாதீங்க, சைடில் சைடில். பத்திரிகை நண்பர்கள் அதை நீங்க பார்த்துக்கலாம். இன்னைக்கு மிக முக்கியமாக முதல் நம்முடைய வாக்குறுதி, கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் பாராளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் திறக்கப்பட்டு அது மக்கள் குறைதீர்ப்பு மையமாக 6 சட்டமன்ற அலுவலகத்தில் தனித்தனியாக அது செயல்படும். கோவை விமான நிலையத்தை உலக தரத்திற்கு விரிவாக்கம் செய்து சர்வதேச விமான முனையமாக மேம்படுத்தப்படும். கோவை மெட்ரோ திட்டப்பணிகள் விரைந்து முடிக்கப்படும். தமிழகத்திலே இரண்டாவது Indian Institute of Management IIM கோவையிலே நிறுவுவதற்கான எல்லா முயற்சி எடுப்போம். விவசாயிகளுடைய நீண்ட நாள் கோரிக்கையான ஆனைமலை நல்லாறு திட்டத்தை செயல்படுத்துவோம். கோவையினுடைய ஜீவ நதியாக இருக்கும் நொய்யல் நதி மற்றும் அதன் கிளை நதியான கௌசிகா நதிகளை மீட்டெடுத்து கோவையினுடைய நீர்வளத்தை மேம்படுத்துவோம். விசைத்தறி உரிமையாளர்கள் பயன்பெறும் வண்ணம் பவர் டெக்ஸ் திட்டத்தை மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வருவோம். பவர் டெக்ஸ் திட்டத்தின் கீழ் சூரிய மின்தகடுகள் அமைக்க மற்றும் சாதாரண விசைத்தறிகளை நாடா இல்லாத விசைத்தறிகளாக மாற்ற வழங்கப்படும் மானிய தொகையை உயர்த்தி வழங்குவோம். கோவையிலே நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி தேசிய புலனாய்வு அமைப்பினுடைய ஒரு கிளை அலுவலகத்தை திறப்போம். நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ போதை தடுப்பு மையத்தை மத்திய அரசினுடைய NCB மையத்தை கோயம்புத்தூரிலே நிறுவுவோம். கோவையில் ஆட்டோமோட்டிவ் காரிடார் அமைப்போம். கோவை டிஃபென்ஸ் காரிடார்ல செமி கண்டக்டர்களை தயாரிக்க பாதுகாப்பு அமைச்சகத்திடம் வலியுறுத்துவோம்.
கோவை பாராளுமன்றத்தில் மத்திய அரசினுடைய 4 நவோதயா பள்ளிகளை அமைத்து நமது குழந்தைகளுக்கு உலகத்தரம் வாய்ந்த கல்வி கிடைக்க வழிவகை செய்வோம். இந்த பகுதியினுடைய விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு சிறப்பான பயிற்சிகள் கிடைப்பதை உறுதி செய்ய ஆசியாவின் மிகப்பெரிய விளையாட்டு பயிற்சி மையங்களில் ஒன்றான தேசிய விளையாட்டு ஆணையம் Patiala, Sports Authority of India Patiala, அதனுடைய கிளை பயிற்சி மையம் கோவையில் அமைப்பதற்கு பாடுபடுவோம். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்குள்ள அடுத்த 500 நாட்களுக்குள்ள, அதாவது 1.5 வருஷத்துல 250 மோடி ஐயாவுடைய மக்கள் மருந்தகங்களை நிறுவுவோம். வயோதிகர்கள் உடல் ரீதியான மற்றும் உளவியல் ரீதியான சிறப்பு மருத்துவ தேவையை பூர்த்தி செய்ய கோவையில் உலகத்தரம் வாய்ந்த தேசிய முதியோர் நல மருத்துவ மையம், National Institute of Ageing for our older generation, அதை கோயம்புத்தூர் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். நாடு முழுவதும் உள்ள புராதனமான ஆன்மீக தலங்களுக்கு கோவையிலிருந்து 10 புதிய ரயில்கள் இயக்க முயற்சி எடுப்போம். சபரிமலை யாத்திரையை ஒருங்கிணைக்க கோயம்புத்தூரிலே உதவி மையத்தை அமைப்போம். கொங்கு மண்டலத்தில் மத்திய அரசின் உதவியோடு உயர்தர புற்றுநோய் சிகிச்சை மருத்துவமனையை நிறுவுவோம். ஆயுஷ்மான் பாரத் திட்ட பயனாளிகளுக்கு மருத்துவமனையில் இலவச சிகிச்சை வழங்க நடவடிக்கை எடுப்போம். கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் நினைவாக அரசு மற்றும் தனியார் பங்களிப்போடு கோவை மாநகரில் 3 ஃபுட் பேங்கை அமைப்போம். அதாவது எந்த நேரமும் எப்ப வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் உணவு கொடுப்பதற்காக தனியாரோடு கைகோர்த்து 3 கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய பேர்ல 3 ஃபுட் பேங்க் கோயம்புத்தூர் மாநகர்ல உருவாக்கப்படும். கடந்த 10 ஆண்டுகள்ல கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு மத்திய அரசு வழங்கிய அனைத்து நலத்திட்டங்கள் மற்றும் கோவைக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட நிதியை சிறப்பு தணிக்கைக்கு உட்படுத்துவோம். இந்த தணிக்கையில் கண்டறியப்படும் முறைகேடுகளின் மீதும் அதற்கு காரணமானவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி சட்டமன்ற வேட்பாளராக வலியுறுத்துவோம். கோயம்புத்தூர் மட்டுமல்ல, தமிழகத்தில் மிக முக்கியமான பல விஷயங்கள் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்குதுங்க ஐயா. இன்னைக்கு 15 விஷயங்களும் உங்கள் முன்னாடி வைத்திருக்கின்றோம். இன்னைக்கு இது போன்ற எல்லா முக்கியமான பிரச்சனைகளும் கூட நம்முடைய தேர்தல் அறிக்கையில நாம் குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றோம். அதுவும் தனித்தனியாக 6 சட்டமன்ற தொகுதிக்கு தனித்தனியான தேர்தல் வாக்குறுதி, ஒட்டுமொத்தமாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு தேர்தல் வாக்குறுதி. நம்முடைய நோக்கம் பாராளுமன்ற உறுப்பினராக மக்கள் ஆசீர்வாதத்தை கொடுக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை 5 ஆண்டுகள் முடியும் பொழுது கோவை மாநகரம் இன்டர்நேஷனல் மேப்ல கோவை மாநகரம் இருக்கும். அதற்கான எல்லா முயற்சியும் எடுத்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கான தீர்வு, நாளைக்கு வரப்போகின்ற பிரச்சனைகளை இப்பொழுதே ஆராய்ந்து அதற்குமான தீர்வு நம்முடைய தேர்தல் அறிக்கையில் இருக்கு.
இது 100 வாக்குறுதி, 500 நாள். இதுதான் நம்முடைய இலக்கு. போர்க்கால அடிப்படையில நாங்கள் செயல்படுவோம். அதனால் இங்கு வந்திருக்கக்கூடிய எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும், குறிப்பாக 12 அற்புதமான நண்பர்கள் வந்திருக்கின்றார்கள், நன்றி தெரிவித்து அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் இந்த வாக்குறுதியை கொடுக்க நம்முடைய 12 நண்பர்கள் மேடையின் மீது இருப்பவர்களும் நம்முடைய வேறு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களும் கூட்டணி கட்சி தலைவர்களும் இந்த வாக்குறுதி அவர்களோடு இணைந்து பெற்றுக் கொள்வார்கள். இந்த வாக்குறுதியினுடைய சாட்சி அவங்க தான். நம்முடைய 12 நண்பர்கள் யார் வந்திருக்கிறாங்க, 100 வாக்குறுதியும் அவர்களை மையப்படுத்தி தான் மக்கள் மன்றத்திலே வைக்கின்றோம். வந்திருக்கக்கூடிய 12 நம்முடைய வேறு வேறு பொறுப்பிலிருந்து வந்திருக்கக்கூடிய சமுதாயத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் நன்றி தெரிவித்து, வந்திருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்து அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களை இந்த தேர்தல் வாக்குறுதியை வெளியிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அவங்க கையிலெல்லாம் ஏற்கனவே இருக்குப்பா.
இருக்கு
அவங்க எல்லாத்தையும் நம்ம ரெண்டு பக்கம் நிக்க வச்சுக்கலாமா?
அக்கா. ஆமா, எல்லாம் முன்னாடி வந்துடுறீங்களா?
ஆமா, முன்னாடி வந்து அப்பதான் அவங்க எல்லாம் தெரியும்.
என்ன சேர எடுத்துடலாம்.
இருப்பா இருப்பா, அவங்களே எல்லாம் முன்னால கூப்பிடுறோம், இருங்க. ப்ளீஸ் கம் கம் ஃபார்வர்ட்.
அம்மா வாங்க, எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்க,
நீங்க தாமரை வச்சிருக்கிறீங்கல்ல, தாமரை வச்சுட்டு இதுல இந்த மாதிரி முன்னாடி காட்டுற மாதிரி வச்சுக்கோங்க.
ஒரே நிமிஷங்க அக்கா, ஒரே நிமிஷம் நான் இங்க வந்துடுறேன்.
கொஞ்சம் பின்னாடி இருக்கிறவங்க இப்படி கொஞ்சம் கையில தூக்கி பிடிச்சுக்கோங்க,
ஐயா இங்க வந்துடுறேன். ஐயா நீங்க வந்து, சார் நீங்க வந்து, எல்லாரும் வாங்க. அண்ணா சுத்தி ராஜா வாங்க, முன்னாடி தெரியுற மாதிரி வாங்க.
கையில எடுத்துக்கோங்க.
அக்கா
அம்மா கல்யாணம் இருப்பா இருப்பா இருப்பா, எல்லாம் தெரியுறாங்களா? அண்ணா வாங்க.
உள்ள வாங்கண்ணா, உள்ள வாங்கண்ணா, சென்டர்ல வாங்க. அக்கா அங்க பாருங்க அக்கா. ரொம்ப நன்றிங்கண்ணா. நீங்க எல்லாரும் கொஞ்சம் கான்ஃபரன்ஸ் ஹால் போயிடுறீங்களா?
நன்றிப்பா.
ஒரு காஃபி சாப்பிட்றீங்களா? நாங்க உள்ள வந்துடுறோம். அண்ணா அந்த 12 பேர்த்த கான்ஃபரன்ஸ் ஹால் கூட்டிட்டு போங்க.
மணிஷ் மணிஷ் மணிக்குமார் இவங்க எல்லாம் இது கூட்டிட்டு போ.
கான்ஃபரன்ஸ் கால் கூட்டிட்டு போங்க. அண்ணா கான்ஃபரன்ஸ் ஹால் உட்காருங்க.
அண்ணா உள்ள உட்காருங்க, உள்ள
உள்ள இருக்கு, உள்ள கான்ஃபரன்ஸ் ஹால் உட்காருங்க. அண்ணா கான்ஃபரன்ஸ் ஹால்
அடுத்த நிகழ்வு மேடையில் இருக்கக்கூடிய விருந்தினர்கள் அனைவரும் தம்பி அப்புறம் கட்சிக்காரன் அப்புறம் எல்லாம் உள்ள வாங்க.
கட்சிக்காரர் கொஞ்சம் வெளியே
அப்புறம் வெயிட் பண்ணுங்க.
எல்லாத்தையும் உள்ள அனுப்பு.
மேடையில் இருக்கக்கூடிய விருந்தினர் அனைவரும் உள்ளே அமருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது கட்சியில் இணைகின்ற நிகழ்வு. கட்சிக்காரங்களா பிளீஸ் கொஞ்சம் சைடில் நில்லுங்க, தயவு செய்து. முக்கியமான நிகழ்வான கொஞ்சம் ஓரமா நில்லுங்க பிளீஸ். கட்சி நண்பர்கள் வழி விடுங்க. கட்சி நண்பர்களுக்கான நேரம் இது வரல, மிக முக்கியமான நிகழ்வு நடந்துட்டு இருக்குது, தயவு செய்து புரிஞ்சுங்க பிளீஸ். நம்முடைய டாக்டர் அனுஷ்கா அவர்கள் இப்பொழுது 300க்கும் மேற்பட்ட மக்கள் நீதி மய்யம் கட்சியிலே இருந்து தங்களை இணைத்துக் கொள்வதாக வந்திருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் வருக வருக என்று வரவேற்பதோடு முக்கியமான ஐவரை மேடையில் அழைத்து அவர்களை கட்சியிலே இணைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு அவர்கள் அடையாள அட்டை வழங்க இருக்கின்றார்கள்.
அவங்க அவங்க கட்சியில சேர்ந்துடட்டும், நீங்க உட்காருங்க, பின்னால உட்காருங்க.
அவர்களை சிறு உரை ஆற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த கட்சியில சேர்றாங்க.
இன்றைக்கு இந்தியாவின் பெருமையை உலகெல்லாம் எடுத்துச் சென்று கொண்டிருக்கக்கூடிய நமது பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களை இன்னும் வலுப்படுத்த எங்களால் என்ன செய்ய முடியும் என்று யோசித்த போது நான் என்னை இங்கே இருக்கக்கூடிய டைனமிக் லீடர்ஷிப் என்று சொல்லக்கூடிய மாநில தலைவர் அவர்களுடன் இணைத்துக் கொண்டேன். இணைத்ததற்கு பிறகு எல்லாரும் ஏன் என்ன கூப்பிடல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தவங்க இங்க வந்தது தானா சேர்ந்த கூட்டம். இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களை நான் இப்போது இங்கே முன்னால் அழைக்கிறேன். அவர்கள் உங்களுக்கு மரியாதை செய்து நீங்கள் அவர்களுக்கு ஒரு அடையாள அட்டை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கட்சி துண்டுண்ணே,
பிறகு இங்கே
கட்சி துண்டு,
கூப்பிடு கூப்பிடு,
உங்க பேர் மட்டும் சொல்லுங்க, பேர் மட்டும் சொல்லுங்க, உங்க பேரை.
கட்சி துண்டு.
திரு ஐயாசாமி அவர்கள் துணை
வாங்க கொடுங்க.
வாங்கம்மா,
மாவட்ட செயலாளர் மனோரம்யன் மற்றும் பாபு அவர்கள், இங்கே நகர செயலாளர் பரந்தாமன் அவர்கள்,
வாங்க.
எந்த ஊருன்னு சொல்லுங்க, எந்த ஊருன்னு சொல்லுங்க.
நகர செயலாளர் திருப்பூர், என்னுடைய தேர்தல் பணியிலே களப்பணியாற்றியவர்கள் ஒரு 100க்கும் மேற்பட்டவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். மற்றும் முருகேசன் அவர்கள் மாவட்ட அமைப்பாளர் ஆதி திராவிடர் அமைப்பு, அவர்களுடன் ஒரு 100 பேர் இன்று அவர்கள் சார்பாக வந்திருக்கிறார்கள்.
மாவட்ட செயலாளர்
எல்லாரும் வாங்க.
இங்கே வந்திருக்க கூடிய அனைவரும் எழுந்து நின்று கரகோஷத்துடன் அண்ணாமலை நம்மளுடைய தலைவர், மக்கள் தலைவர் அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரே நிமிஷம் அண்ணா, நன்றி அண்ணா. ஒரே நிமிஷம் இருங்க. அக்கா இது கொடுத்துருக்கா அண்ணா, அக்கா கையில இது கொடுங்க.
எழுந்து நின்று கைத்தட்டி ஆரவாரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த கார்டு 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 பேர் பார்த்து கொடுங்க. பேர் தம்பி, மெம்பர்ஷிப் கார்டு கொடுங்க.
ஐயா சாமி அண்ணா, அக்கா கையில ரெண்டு கொடுங்க.
பேர் படிச்சு கொடுங்க, பேர் படிச்சு கொடுங்கம்மா.
ஐயாசாமி,
பேர் பேர் பேர்
அது கொடுங்க,
பேர் படிங்கக்கா, பேர் படிங்க.
பேர்
அண்ணா இங்கே இருங்க, இங்கே இருங்க.
பேர் சொல்லுங்க.
பரந்தாமன்,
பரந்தாமன் அவர்கள்,
முருகேசன்,
முருகேசன் அவர்கள்,
அண்ணா வாங்க,
ஆதி திராவிடர்
அண்ணா டவல், அண்ணா டவல்.
டவல் கொடுங்கண்ணா,
யாராவது வர்றாங்களா?
இவர்கள் சார்பாக வந்திருக்கும் அனைவரும் இங்கே இருக்கிறார்கள். மிக்க நன்றி எங்களுக்கு இந்த வாய்ப்பளித்து அளித்தமைக்கு.
பேர் எல்லாம் படிச்சிட்டீங்களா?
எல்லாம் சொல்லுங்க.
அண்ணா வாங்க.
தேவின்னு ஒரு அக்கா வராங்களா, அவங்கள கூப்பிட்டுருமா.
தேவி அவர் முருகேசன் அவர்களுடைய துணைவியார், அவரும் ஒன்றிய செயலாளராக இருக்கிறார்.
தேவி
அக்கா வாங்க.
அவரும் இன்று நம்முடன் இணைகிறார்.
எல்லாம் எல்லாம் வாங்க, நில்லுங்க, முன்னாடி நிற்கிற மாதிரி வாங்க.
வாங்க ஐயசாமி முன்னால்.
வாங்கண்ணா. அக்கா வாங்க. அண்ணா எல்லாம் எல்லாம் நம்ம தொண்டர்களுக்கு நன்றி சொல்லிடுங்க.
வாங்க.
அம்மா இப்படி வந்து இல்லைங்க, அவங்கள காட்டுங்க, அவங்கள காட்டுங்க. கட்சியில் சேர்றவங்களை காட்டுங்க.
நான் காடை கோல்டு பண்ணுங்க அப்படின்னா
அண்ணா கார்டு காமிங்க அண்ணா. அண்ணா வாங்க, கார்டு அப்படியே ரெண்டு கிலோ காட்டுங்க. சரி, நன்றி அண்ணா, நல்லா இருங்க, அன்புக்கு நன்றி.
ரொம்ப நன்றிங்க எல்லாத்துக்கும்.
அதன் பிறகு
ஒட்டு மொத்த மையம் காலியாயிடுச்சான்னு பாருங்க.
ஒரு எங்க
வணக்கம் வணக்கம். மையத்தை ஒட்டு மொத்தமா காலி பண்றீங்களான்னு பாருங்க.
நமது தலைவர் வானதி மேடம் வந்து எப்பவுமே சொல்லிட்டே இருப்பாங்க. இன்றைக்கு அவர்கள் முன்னிலையில் இது நடப்பது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது.
ஓகே, நன்றி நன்றி.
3 வருஷம் லேட்டா வரீங்க.
இவங்க விமன் ஆண்டர்பிரினர்ஸ் ஒரு 30 பேர் இன்னைக்கு வந்து இணைகிறாங்க.
பர்சன் சீக்கிரம் ரெண்டு பேரும்
Thank you அண்ணா.
அவங்க பேரு படிச்சிருங்க அண்ணன்.
வாங்கண்ணா, வாங்க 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 வாங்க.
டிம்பிள் லூலு, ராதா தாமோதரன் இவர்கள் காலை விஜி
கட்சிக்காரெல்லாம் கொஞ்சம் வர முடியுங்களா? உமன்ஸ் வழி விடுங்க, உமன் கொஞ்சம் சத்தமா பேசுங்க, வேற சத்தம் படிங்க.
அண்ணே ஒன்று கொடுங்கண்ணே.
வி என்ற ஆண்டர்பிரினர்ஸ் குரூப், இவர்கள் முழுக்க முழுக்க பெண் தொழிலதிபர்கள்.
அப்படியே போங்க, அப்படியே இறங்கி சொல்லுங்க, அப்படியே போய் இறங்கிடலாம்.
இவர்கள் காலையிலிருந்து இங்கே இந்த நிகழ்வுக்காக காத்திருந்தமைக்கு நன்றி.
அக்கா முன்னாடி வாங்க. ஆனந்தி கையில் டபுள் கொடுங்க. அக்கா இங்க வாங்க வாங்க. We group அக்கா அங்கே பாருங்க. இந்தாங்க அக்கா, நீங்க வாங்க.
அம்மா இந்த பக்கம் திரும்ப உங்களுக்கு டவல் இந்த பக்கம் திரும்புங்க.
அக்கா டபுள் அங்க அக்கா கையில் ஷாலு ஷால் கொடுங்க. ஷால்
அம்மா அவங்க நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? இந்தம்மா அனுஷா
வாங்க.
இப்பெல்லாம் பார்த்தா கட்சி மாதிரி தெரியுது.
கட்சிக்காரெல்லாம் வேணும்.
உங்களுக்கு கார்டு வந்துச்சா?